கடுமையான வெள்ளம், கிராமமே தத்தளித்தது. ஊர் மக்கள் எல்லோரும் வீட்டின் கூரைகளில் உட்கார்ந்திருந்தனர் உயிரை காத்துக்கொள்ள. கூரைகளில் உட்கார்ந்திருந்த மனிதன் ஒருவன் கடவுளை கடுமையாக பிரார்த்திக்க ஆரம்பித்தான் காப்பாற்ற வேண்டி. நீரின் உயரம் கூடிக்கொண்டே சென்றது. நல்ல வேளையாக உயிர் காக்கும் படகு ஒன்று வந்தது. அவர்களுடன் செல்ல மறுத்த அவன் என்னை கடவுள் காப்பாற்றுவார் என்றான். இந்த படகு சென்ற பின் சற்று நேரத்தில் வேறொரு படகு வந்தது. அவனை வற்புறுத்தியும் அவன் அதே பதிலை சொன்னான். மற்றவர்கள் எல்லோரும் அந்த படகில் சென்று விட்டனர். இப்போது நீர் மட்டம் இன்னும் அதிகரித்து விட்டது. இருந்தும் அவன் பிரார்த்திப்பதை நிறுத்தவில்லை. வெள்ள நிவாரண ஹெலிகாப்டர் ஒன்று இவனை நோக்கி வந்தது. கயிற்றை இவனை நோக்கி வீசியது. அதே பதில் அவனிடத்தில், கடவுள் காப்பாற்றுவார் என்னை. கடைசியில் நீரில் மூழ்கி இறந்தே போனான். மேலுலகம் சென்ற அவன் கடவுளிடத்தில் கடும் கோபம் கொண்டான். உன்னை நம்பி பலன் இல்லாமல் போய்விட்டதே, உன்னை பிரார்த்தித்ததே தவறு என்று. இரண்டு முறை படகையும் மூன்றாம் முறை ஹெலிகாப்டரையும் அனுப்பினேனே என்றார் கடவுள். உதவிகள் நீங்கள் விரும்பும் விதத்தில்தான் வர வேண்டும் என்று அவசியமில்லை. உருமாறி வரும் உதவிகள் உங்களுக்கானவைதான். உதாசீனப்படுத்தாதீர்கள். எல்லா நேரங்களிலும் எல்லாவற்றையும் நிறுவன மேலாளர்களும் நிறுவன தலைமையும் நேரடியாக செய்ய முடியாது.